thayir sadham வந்துட்டு நிறைய பெருமாள் கோயிலில் பிரசாதமாக கொடுக்குறாங்க. நம்ம வீட்டில் வந்து எல்லாரும் பண்ணி சாப்பிட்றோம். இது it's a nice whole meal. அந்த தயிர் சாதத்தில் வந்து நல்ல நிறைய குணங்கள் இருக்குது, நல்ல மருத்துவ குணங்கள், அது இல்லாமல் நல்ல antibiotic, high calorie, carbohydrates, protein எல்லாமே இருக்குது அதில். ஏன்னா அதில் வந்து பால், தயிர், ரைஸு, ஸோ அது இஞ்சி, பச்சை மிளகாய், விட்டமின் சி எல்லாமே எல்லாம் வைத்த வெல் பேலன்ஸ்ட் மீல். அந்த ப்ரோபயோட்டிக் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. தயிர் வந்துட்டு it has a probiotic enzymes. So ஸ்டமக்குக்கு, டைஜஷனுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல ஒரு நல்ல டிஷ் இது. ஸோ thayir sadham வந்து இன்றைக்கி வந்து வேர்ல்டு ஃபேமஸான டிஷ். இன்றைக்கி எல்லோரும் சாப்பிட்றாங்க. தயிர் சாதத்தை வந்து எல்லோரும் ரிசர்ச்சே பண்ணியிருக்காங்க, நிறைய ரிசர்ச்சே பண்ணிட்டாங்க. அதில் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, அது ஏன் நமக்கு உடம்புக்கு நல்லது, அது எப்படி நம்மளுக்கு வந்து மைண்டு நல்லா ஒர்க் பண்ண வைக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச்சை பண்ணிட்டாங்க. ஸோ thayir sadham எப்படி பண்ணுறது நம்ம பார்த்துக்கலாம், சரிங்களா? ஓகே, ஊற வச்சு வாஷ் பண்ணி ஊற வச்ச ரைஸ் பச்சரிசி இங்கே இருக்குது. தண்ணி ஊற்றி நம்ம கொதிக்க வைக்கிறோம். ஊற வச்ச பச்சரிசி கொஞ்சோண்டு உப்பு போடுறேன் நான் இதில். ஸோ இதை ஒரு மூடி போட்டு நல்லா சாஃப்டாக குக் பண்ணோம். தயிர் சாதத்துக்கு வந்து நல்லா குழஞ்சி எடுக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் குழையணும். ரைஸு பேபி ஃபுட் மாதிரி ஆகக்கூடாது, பேஸ்ட் மாதிரி ஆகிடக்கூடாது. ரைஸ் நல்லா குழஞ்சி சாஃப்டாக இருக்கணும். சரி, சாஃப்டானா அப்படியே வந்து வாயில் நாக்கில் வச்சோன்னா அப்படியே உள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். thayir sadham மாதிரி நல்லா அந்த டெக்ஸ்சர் வரணும் நம்மளுக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா குக் ஆகிடுச்சு ரைஸ் நல்லா, சரிங்களா? ஸோ ஒரு ஹாஃப் குக் பண்ணும்போது நம்ம வந்துட்டு கொஞ்சம் தண்ணியில் குக் பண்ணியிருக்கோம் ரைஸ் இது. ஸோ நான் பால் ஊற்றி கொஞ்சோண்டு குக் பண்ணுறேன் நான் தயிர் சாதத்தில், சரிங்களா?
பால் நல்லா ஊற்றி கொஞ்சம் ஹாஃப் குக் பண்ணுறேன் நான் இதில் தயிர் சாதத்தில் நான். சரிங்களா? பாதி வந்துட்டு தண்ணியில் குக் ஆகுது, பாதி வந்துட்டு பாலில் குக் ஆகுது இது. சரிங்களா? ஸோ நல்லா குக் ஆகிட்டு நல்லா ரெடியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இது இருக்கணும். இது கொஞ்சோண்டு நான் ஒயிட் பட்டர் ஆட் பண்ணுறேன் நான். சூடாக இருக்கும்போது வீட்டில் நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். ஹை கொலஸ்ட்ரால் உங்களுக்கு உடம்புல எதனா பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் butter you don't have to use. But ஆனால் ஜென்ரலாக கோவிலில் பண்ணும்போது, பிரசாதம் பண்ணும்போது கொஞ்சோண்டு லைட்டாக ஒயிட் பட்டர் போட்டு மிக்ஸ் பண்ணி மெல்ட் ஆன உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து கூல் ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வரணும் நம்ம இது. சரிங்களா? கோல்ட் ஆகக்கூடாது, ரூம் டெம்பரேச்சர் கொண்டு வரணும் நம்ம. ஸோ thayir sadham ஸோ நல்லா குழஞ்சி நல்லா தயிர் வெண்ணெல்லாம் போட்டு பால் நல்லா பால் வெண்ணெல்லாம் போட்டு ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த திக்னஸில் இருக்கணும் இது. ஒரு மணி நேரம் முன்னாடி சாப்பிட்றதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் முன்னாடி தயிர் நீங்கள் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டே வச்சுட்டிங்கன்னா அந்த தயிர் வந்து அந்த பாலும் சேர்ந்து புளிஞ்சிரும். கரெக்டாக இருக்கும் டேஸ்ட் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். தயிர் மிக்ஸ் பண்ணுறேன் இதில். இது வந்து தயிர் ஜென்ரலாக சொல்லுவாங்க, தயிர் துவைக்கிறேன்னுவாங்க தயிர் சாதத்தில். ஸோ நம்ம வந்து பால் ஊற்றிருக்கிறதுனால தயிர் நிறைய ஃபுல்லாக ஊற்ற தேவையில்லை. பாலில் குக் பண்ணிக்கிறதுனால தயிர் தேவை. இதுவே வந்து அந்த அந்த தயிர் பாலை வந்து புளிக்க வச்சிடும். ஸோ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன் நான். முதல்லலாம் அந்த காலத்துலலாம் கட்டி பெருங்காயம் தான் கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ கட்டி பெருங்காயம் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்து இதில் இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இப்போல்லாம் வந்து தூள் பெருங்காயம் ரெடியாக இருக்குது. ஸோ அதனால் ஈஸியாக ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். ஆயில் சூடான உடனே ஒரு மிளகா உடச்சி போடுறோம் நம்ம. சரிங்களா? மிளகா உடச்சி போடுறோம். கடுகு, உளுத்தம் பருப்பு, இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு 2 கருவேப்பிலை. ஸோ ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போடுறேன். இது ரொம்ப முக்கியம், இது பெருங்காயத்தூள் தயிர் சாதத்தில். சரிங்களா? ஸோ இதை என்ன பண்ணுறோம் நம்ம, இந்த தாளிப்பு போட்டு ஒரு 5 மினிட்ஸ் நம்ம மூடி வைக்கிறோம். அந்த ஃப்ளேவர் நல்லா அந்த தயிர் சாதத்தில் இறங்கும். இஞ்சி, பச்சை மிளகா, அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். அதில் பெருங்காயத்தோட ஃப்ளேவர் நல்லா இறங்கும். ஸோ ஒன்ஸ் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து திறந்து, ஸோ நல்ல ருசியான தயிர் சாதம் விஜயதசமிக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் வீட்டில் பண்ணி சாப்பிட்லாம், சரிங்களா? வீட்டில் எல்லாருக்கும் இந்த மாதிரி நீங்கள் thayir sadham பண்ணி கொடுத்தீங்கன்னா every day they will ask for thayir sadham உங்கள் வீட்டில் உங்களுக்கு, சரிங்களா? நான் ஊற வச்ச கேஷ்யூநட் இது போட்டிங்கன்னா சாப்பிடும்போது அந்த பல்லில் மாட்டும்போது நல்லா சாஃப்டாக ரைஸ் வந்து சாஃப்டாக இருக்கும், அப்படியே உள்ளே போகும். ஸோ இதை பல்லில் இது மாட்டும்போது கடிக்கும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஸோ ஃப்ரை பண்ணல, நான் ஊற வச்சது கேஷ்யூநட் நம்ம போடுறோம் இதில், சரிங்களா? So it will be more interesting for you to eat. அதுதான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறோம், நம்ம ரெசிபியை கொண்டு வரோம், சரிங்களா? இப்போ தயிர் சாதம் ரெடியாக இருக்குது. இதை வந்து நல்லா முக்கியமாக சொல்லுவாங்க ஜென்ரலாக கண்ணு தான் ஃபஸ்ட்டு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. So to make it more interesting, to make it more eye appealing, so நம்ம என்ன பண்ணுறோம், லேஸாக வந்துட்டு ஒரு கார்னிஷ் பண்ணுறோம், கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கோசரம். கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, at the same time some vegetables are added to that carrot. நம்ம ஃபைன் சாப் கேரட் ஆட் பண்ணியிருக்கோம். அதில் பொமோகிரனேட் அந்த விதைகள் இருக்குங்களா, அந்த மாதுளம்பழம் விதைகள் சும்மா லேசாக போடுறோம். சும்மா கொத்தமல்லி லேசாக மேலே கார்னிஷ் பண்ணுறோம். கொத்தமல்லி தழையை வந்து ஃபைனாக சாப் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ thayir sadham ரெடி.